வட ஆற்காடு மாவட்ட துளுவ வேளாளர் சங்கத்தின் சார்பாக இந்த மங்கள சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
தீபாராதனை நடக்குது. அனைவரும் எழுந்து நின்று தாமது இறைவனடி வணங்குமாறு அருள் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இறைவனுடைய பரிபூர்ணமான அருள் எல்லாருக்கும் கிடைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
திரு புருஷோத்தம முதலியார் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வருங்கால மண மணமக்களே, இந்த மங்கள சந்திப்புக்கு வந்திருக்கும் எங்கள் சங்க செயற்குழு உறுப்பினர்களே மற்றும் சங்கத்தினுடைய உறுப்பினர்களே, ஆல் இண்டியா துளு சங்கத்த சங்கத்திலிருந்து வந்து வருகை புரிந்திருக்கும் செயலாளர் மற்றும் உறுப்பினர் அனைவருக்கும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த விழாவை சிறப்பிக்கவும் துவக்கி வைக்கவும் எங்களை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கும் இரு பெரும் முக்கியஸ்தர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர் இந்த நம் மாநிலத்தை சேர்ந்தவர், உலக புகழ்பெற்ற மருத்துவர், சென்னையில் உள்ள லைஃப் லைன் மருத்துவமனையின் மூத்த அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் மருத்துவமனையின் நிறுவனர் மிஸ்டர் ஜே எஸ் ராஜகுமார் அவர்கள். அவர்களை வருக வருக என்று சங்கத்தின் சார்பாக வரவேற்கின்றேன். அடுத்த நம்முடைய அண்டை மாநிலமான கர்நாடக மாநிலத்திலிருந்து வந்திருக்கும் நமக்கு மிகவும் அறிமுகமானவர், நமது எல்லா விழாக்களுக்கும் பங்கு கொண்டு நம்மளை வாழ்த்து கொண்டு வருகின்றவர், கர்நாடக மாநிலத்திலே இருக்கும் தமிழர்களுக்கு பாதுகாக்க பாதுகாப்பாக இருந்து கொண்டிருப்பவர் அன்னார் இம்பா மின் நிறுவனத்தின் நிறுவனர் செவிலியர் டாக்டர் அருணாச்சலம் அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக என்று வந்து வந்து வரவேற்கிறேன். மற்றும் இங்கே வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் பேர் சொல்லி அழைப்பதற்கு இல்லை, இருந்தாலும் அவர்களை நாங்கள் அழைத்ததாக கருதி எல்லோரையும் நீங்கள் இந்த விழாவை சிறப்பித்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வாழ்த்துகிறேன். வணக்கம்.
டாக்டர் ஜே எஸ் ராஜ்குமார் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். ஒவ்வொரு முறையும் நான் வேலூருக்கு வந்து பேசும்பொழுது நான் பார்க்கறது, நான் பராமரிக்கிறது, நான் எடுத்துகிட்டு போகிறது எல்லாரும் உங்க அத்தனை பேருடைய அன்பு. ஏன்னா இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவாங்க, வேறு எதுவுமே இல்லை. இதில் வந்து ஒரு அன்பால் தான். ஒவ்வொரு முறையும் நான் வேலூருக்கு வரும்போது நானும் கூப்பா ரவீந்திரன் ரெண்டு பேரும் திருத்தணியிலேருந்து நாகர்கோயில் கன்னியாகுமரி வரைக்கும் பல கூட்டங்களில் நம்ம சமுதாய கூட்டத்துக்கு போயிருக்கோம். எல்லா இடத்துலையும் ரொம்ப அன்போட நம்ம ஆட்கள் வரவேற்பாங்க. பட் என்னமோ வேலூருங்கிறது ஒரு ஒரு தனி அன்பு, ஒரு தனி ஈர்ப்பு. நீங்கள் வேணால் பாருங்கள், எல்லா ஸ்பீச்லையும் இதை நான் சொல்லியிருக்க மாட்டேன், வேலூர் ஸ்பீச்சில் மட்டும் திரும்பி திரும்பி சொல்லுவேன். அதுக்கு வந்து குறிப்பாக எனக்கு அவ்வளவு சகோதரர்கள், ஞானசுந்தரெல்லாம் என்னை வந்து வெறும் அன்பால் போட்டு நல்லா கட்டி வச்சு வச்சுருக்காங்க இங்கே வேலூருக்கு. அவர் வாங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் விட்டுற அளவுக்கு. சண்முகம் சார் அஃப்கோர்ஸ் திருமந்திரத்தோட அவ்வளோ அழகாக இது ஒவ்வொரு நாளும் எனக்கு அனுப்புகிறாரு. ஞானசுந்தர அண்ணன் தவிர விஜயகுமார் அண்ணன், உதயகுமார் அண்ணன், புருஷோத்தம முதலியார் அண்ணன், இவங்க எல்லாருமே என்னை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் தான். அவங்க கூப்பிட்டா என்னால் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த ஒரு எவ்வளோ தான் பிஸியாக இருந்தால், நாங்களாம் நேற்று எங்கள் குரூப்பே நேற்று இன்னைக்கு காலை ரெண்டு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணிருந்தோம். நாங்கள் பெரிய ஒரு அப்பா டக்கர் ரெண்டு மணிக்கு தூ தூங்கணும், நாலு மணிக்கு எழுந்து வந்தோம்னு பார்த்தா இங்கே வந்து அந்த போஸ்டர்லாம் ரெண்டு ராத்திரி பூரா நம்ம ஆட்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு I'm very fond of Vellore, number one. Number two, என்னோட மேடையில் வந்து அவர் அமர்ந்துட்டு இருக்கிறாரு. இவர் வந்து எனக்கு மட்டும் சரி இல்லை, நம்ம சமுதாயத்துக்கே ஒரு வழிகாட்டியாக இருந்த அருணாச்சலம் ஐயா. அவருடைய கைத்தட்டும் போது எனக்கு நான் நினைச்சேன், சரி நிறைய பேருக்கு ஐயாவை பற்றி தெரியாது, நம்ம எடுத்து சொல்லணும். அதாவது எங்களுக்கு எல்லாரும் இந்த இந்த கூட்டத்திலேயே இருவரால தான் இந்த சமுதாய உணர்வு எனக்கு வந்துச்சு. அதில் ஒன்றாவது வந்து ஐயா, ரெண்டாவது கூப்பா ரவீந்திரன். இந்த ரெண்டு பேரால தான் நீ இந்த சமுதாயத்திலேருந்து வந்திருக்க, நீ இதுக்கு பண்ணணும்னு நினச்சி இப்போ நான் வந்து வெக்க வெட்கி தலை குனிகிறேன். அதாவது இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னால் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கணுமே, அஞ்சாறு வருஷமாக தான் பண்ணியிருக்கணும் அந்த அளவுக்கு. அதுவும் என்ன என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு பெங்களூர்ல இருந்து பேசுவார், நம்மளாம் பேசுகிற மாதிரி சங்க தமிழ் பேசுற மாதிரி அப்பால அங்கே பண்ணாங்க என்ன அப்படி தான் பேசுவார், பெங்களூர் மாதிரி. இப்போ வந்து பேச போகிறாரு பாருங்க, அதுலேயே ஒரு அழகு இருக்கும், ரஜினிகாந்த் பேசுகிற மாதிரி. அதே எனக்கு ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் தான் அவர் மேலே. நீங்கள் அவர் கா கார்லேருந்து இறங்குறாரு, கூலிங் கிளாஸ் போட்டிருக்காரு, இந்த வெஸ்ட்டு போட்டிருக்காரு, ஐயோ மாப்பிள்ளையே யாரும் தூக்கிட்டு போக போகிறாங்க, பத்திரம் ஐயான்னு நான் சொன்னேன். அந்த அளவுக்கு அவர் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் நீங்கள் எல்லாரும் ஜாலியாக வீட்டில் உட்காந்துக்கிட்டு, அதை இந்த ஆர்கனைசர்ஸ் நிறுவனர்கள் உட்காந்துக்கிட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு இல்லை சீரியல் ஏதாவது பார்த்துக்கிட்டு மாமியாரை போட்டு தள்ளுவது எப்படின்னு மருமகளை கற்றுக் கொடுத்துட்டு, மருமகளை குத்தி கொள்வது எப்படின்னு மாமியார்கிட்ட கற்றுக் கொடுத்துட்டு, இது மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு மாதம், எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதம் ரெண்டு மாதம் இவ்வளவு அவ்வளவு எஃபர்ட்ஸ் எடுத்துட்டு அவ்வளவு முயற்சிகளை பண்ணி நம்ம மக்களெல்லாம் ஒன்று சேர்த்து இவங்களுக்கு வந்து பொண்களுக்கு பெண்களுக்கு ஒரு நல்ல வரன் அமையணும், பசங்களுக்கு ஒரு நல்ல பொண்ணு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அதுக்கு எல்லாருக்கும் தயவு செய்து ஒரு கை தட்டுங்க.
ஏன்னா இது வந்து எனக்கு வந்து இவங்க எல்லாரும் ரொம்ப பர்சனலாக தெரியும். ஞானசுந்தரன், விஜயகுமார், ஆல் ஆஃப் தம். இதனால் வந்து யாரும் அவங்கள வந்து எம்எல்ஏ ஆக்கிட போகிறது இல்லை. இதனால் வந்து யாரும் பணக்காரன் ஆகிட போகிறது இல்லை. இது வந்து ஒரு டிரான்சாக்ஷனோ ஒரு பிஸ்னஸுக்காக இல்லை, ஒரு சமுதாய உணர்வுக்காக நம்ம பசங்களுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா?
Incoming voice call from my wife on SIM S I M two.
அப்போ இருந்தாலே வளரணும்.
Incoming voice call from my wife on SIM S I M two.
எந்த சமுதாய உணர்வால நானும் கூப்பா ரவீந்திரனும் ஒவ்வொரு கிராமமும் குக்கிராமமும் ஒவ்வொரு சிட்டிக்கும் போய் போய் பேசுகிறோமோ, எந்த சமுதாய உணர்வால ஒரு பெங்களூர்ல இருந்துட்டு செவன்டி ப்ளஸ் ஆனாலும் சின்ன பையன் மாதிரி துள்ளி குதிச்சு ஒவ்வொரு இடத்துக்கு வராங்களோ, அதே சமுதாய உணர்வால் தான் இது நடந்து. நீங்க எல்லாரும் உங்க பசங்க கிட்ட எடுத்து சொல்லணும். அப்பதான் உங்க பசங்க நாளைக்கு இங்க வந்து உட்காருவாங்க, அங்க நிற்பாங்க, அங்க வந்து உட்காருவாங்க. அடுத்த தலைமுறையை எந்த சமுதாயம் புறக்கணிக்குதோ அந்த சமுதாயத்துக்கு அழிவு என்பது நிச்சயம் என்று அம்பேத்கரே எழுதியிருக்காரு. நாளைக்கு அம்பேத்கர் ஜெயந்தி. ஆ? ஒவ்வொரு சமுதாயம், ஒரு நிறுவனம் எடுத்தீங்கன்னா கூட லெகசின்னு ஒன்று இருக்கு. நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது, லெகசி ஆஃப் அன் இன்ஸ்டிடியூஷன். ஒரு மேனேஜிங் டைரக்டர் நாளைக்கு ஏதாவது எனக்கு ஆயிடுச்சுன்னா அடுத்தது யார் எடுத்துப்பா, அதுக்கு யார் எடுத்ததுப்பா, அக்கௌண்ட்ஸ் யார் எடுத்துப்பா, சர்ஜரி யார் பண்ணுப்பா, பார்க்கணும். எவனும் இங்கே இருக்கிறது இருந்துட்டு போக போகிறதே இல்லை. இங்கேயே இருக்கிறது யாரும் போகல. பட்டினத்தார் சொன்னால, என்ன இருப்பது மறையும், மறைந்தது மற தோன்றன மறையும், மறைந்தன தோன்றும், சிரித்தது பெருக்கும், பெருத்தன சிறுக்கும்னு போயிட்டே இருக்கும். அது மாதிரி பட்டினத்தார் சொன்னார் போல நம்ம கொன்று சாப்பிட்டது கூட ஒரு என்ன ஒரு டைம்ல நம்மளை கொன்று சாப்பிட்ருக்கோம். நீ கொன்று தின்றன அனைத்தும் நின்னை கொன்று தின்றனன்னு எழுதியிருக்கார். ஒன்னே ஒன்று தான், ஓம் நம சிவாய என்கிற ஐந்து எழுத்து மந்திரம். இங்கே நின்றுட்டு இருக்கார் பாருங்க சுந்தரேஸ்வரன். இது ஒன்னே ஒன்று தான்டா நிரந்தரம், மற்ற எல்லாமே ஒண்ணுமே இல்லைன்னு எழுதியிருக்காரு பட்டினத்தார். அப்படி இருக்கிற ஒரு வாழ்க்கையில நீங்க எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்கு. நீங்க எல்லாரும் தனியா நீங்க போய் ஸ்டார்ட் பண்ணணும்னு நான் சொல்லலை. நீங்களும் ஒரு மேட் மேட்ரிமணி ஸ்டார்ட் பண்ணுங்க. மேட்ரிமணி உங்க பசங்க கிட்ட, டேய் இதை பாரு பண்ணியிருக்காங்க பாரு, உங்களுக்காக பண்ணியிருக்காங்க, உனக்கு ஒரு நல்ல பொண்ணு அமையணும் பண்ணியிருக்காங்க, அதே போல நீங்களும் ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு நீங்க சொன்னீங்கனாலே நம்ம சமுதாயம் வளரும். ரெண்டரை கோடி இருக்கிறோம் நம்ம சமுதாயம். ஆனா நெல்லிக்காய் மூட்டை மாதிரி ஒவ்வொரு இடமா தெரிச்சு தெரிச்சு கிடக்குறோம். ஒவ்வொரு இடத்துல நான் கதற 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 குரல் கதற சொல்லிட்டு இருக்கேன். ஏனோ அது முதலியாருக்கோ பிள்ளைமாருக்கோ வேளாளர்களுக்கோ எவன் முன்னேறினாலும் பரவாயில்ல, இது ஒரு ஒரு முதலியாரோ பிள்ளைமாரோ ஏறக்கூடாது, ரொம்ப வைத்தறி வயிறஞ்சிருவாங்க. அதை தாண்டி நம்ம போகணும். இல்லது ஐயா போலவோ என்ன போலவோ என்னமோ நம்ம சமுதாயத்துக்கு பண்ணிட்டு வந்தா ரெகுலராக எவனாவது ஒருத்தன் ஒரு பத்தாயிரம் பேர்ல ஒருத்தன் எழுதுவானுங்க, இவர் ஆக்சுவலாக வேளாளர் இல்லை, வேளாளர் தோல் போற்றி வருகின்ற ஒரு பசு தோல் போற்றிய புலின்னு எழுதுவாங்க. நமக்கு தெரியாத சமுதாயம்லாம் அந்த சமுதாயத்தில் வந்திருக்காரு இவருன்னு யார் வேணுக்கோளும் ப்ரூஃப் எல்லாம் இருக்குதான். இதுதான் நம்ம சமுதாயத்தோடைய பெரிய ஒரு பிரச்சனை. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், முதல் முறையாக பல யங்ஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. மேபி எல்லாரும் மாப்பிள்ளையும் பொண்ணு தேடிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்திருக்கீங்க. இல்லைடா, எனக்கு சில சமயம் நான் சில கிராமங்கள் நாங்கள் போகும்பொழுது அவங்க வந்து இந்த சங்கத்துக்கு வந்திருக்காங்களா இல்லை பிபி சுகர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்களா அப்படி இருப்பாங்க. இவங்க என்னத்தை நம்ம சமுதாய வீரர்களை எடுத்துகிட்டு போக போகிறாங்க? தயவு செய்து கெட் the next generation இன்வால்வ்டுங்கிறது எனது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், மீண்டும் வேறு எந்த இடத்துலையும் செய்யாத அளவுக்கு தொண்டை மண்டல வேளாளர்களை இங்கே அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. ஏன் இங்கே முதலியார் முதலியார் பிரதர் இருக்கார். இங்கே எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஹாஸ்பிட்டலேருந்து ஒரு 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 கிலோமீட்டர் ஏந்திருங்கண்ணே. ஆனால் நாங்கள் அங்கேருந்து மூன்றரை மணி நேரம் வந்து இங்கே தான் முதல் முறையாக பார்க்குறோம். கைத்தட்டாதீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது. மூன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி இங்கே வந்து ஹலோ நீங்களா, இப்போ பக்கத்து வீட்டில் இருக்கிறோம், நாங்கள் பேசிக்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு தாக்கம் ஏற்படுத்தியிருக்காங்க ஆற்காடு, வட ஆற்காடு தொண்டல மண்ட வேளாளர்கள். திருப்பி எல்லாரும் பலத்த கரகோஷம் கொடுங்க. எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, வேளாளர்கள் வந்து ராஜவேல் அண்ணன் இங்கே இருக்காரு. அவர் வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சிறப்பான ஒரு நூலை எழுதியிருக்காரு. இந்த நூலை வந்து நாங்கள் விநியோகிதம், கூப்பரா வந்து நானும் விநியோகிதம் பண்ணியிருக்கோம் பல இடங்கள்ல. அதில் பார்த்தீங்கன்னா ஏன் வேளாளர்கள்னு சொல்றாங்க எல்லாருக்கும் தெரியுமா? உங்க பசங்களுக்கு அது தெரியாதே. நம்ம வந்து கங்கை கங்கை இடத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து அங்கிருந்து வந்து தமிழ்நாடுக்கு வந்தோம். இதனால தான் எங்க பாலார் காவேரி போன்ற இடங்கள் பக்கத்துல கங்கை அம்மன் கோயில் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல தான் தண்ணி ஊற்று வந்து வரும். இது வந்து இந்த வாட்டர் சொசைட்டி, ஹைட்ரலாஜிக்கல் சொசைட்டி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கோயில்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வேளாளர்களுடைய பராமரிப்பில் இருக்கும். ஸோ வெள்ளத்தை வந்து ஆண்டவர்கள், வேளாண்மை செய்தவர்கள். ஆனால் ஐயா சொல்ற மாதிரி, ஆனால் வந்து சென்னை மூலமாக இந்த சென்னை காஞ்சிபுரம் ஏரியா மூலமாக வந்ததுனால தமிழ்நாட்டுக்கே ஒரு தொண்டை, எப்படி நம்ம சாப்பிட்றது தொண்டை வழியா இறங்குதோ, இதனால தான் தமிழ்நாட்டில் இந்த பகுதிக்கு தொண்டை மண்டலம்னு சொல்லி முதல் வேளாளர்கள் அங்கிருந்து வந்து இங்கே இருந்தவங்க எல்லாம் தொண்டை மண்டல வேளாளர்கள். அந்த தொல்லியல் சிறப்பு நிபுணராக இருந்தவர் எழுதியிருக்கார், நாம யார், எங்கிருந்து வந்தோம் எனக்கு தெரியலன்னா வாழ்க்கையை வந்து நமக்கு இப்படி இப்படி போயிட்டு இருக்கோம். இங்கே ஒரு சீரியல், அங்கே ஒரு சினிமா, ஒரு அஜித் வந்து ஒரு என் பின்னால ஒரு பெரிய கூட்டமே இருக்குன்னு சொன்னா ஆன்னு போயிடுவோம். ஏன் உங்க பின்னாலே ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, இங்க திரும்பி பாருங்க, நீங்க யாருன்னு பாருங்க. ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால ராமர் போனாராம் வசிஷ்டருடைய ஆசிரமத்துக்கு. அதுல வந்து வசிஷ்டர் வந்து சரி ராமருக்கு அந்த டெஸ்ட் வைங்கடான்னு சொன்னாராம். வசிஷ்டரோட ஒரு சீடர் ராமர் கிட்ட வந்து நீ யார் கேட்டாங்களாம். அது ராமர் என்ன தெரியுமா சொன்னாரு? அதை கத்துக்கிறதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன் வசிஷ்டரோட ஆசிரமத்துக்குன்னு சொன்னார். நாம் யார், நமது வேர்கள் யார், வேளாளர்கள் யார், தொண்டை மண்டல வேளாளர்கள் யார், எங்கிருந்து வந்தோம் நமக்கு தெரிஞ்சாலே ஒரு கெத்து. என் நடையே மாறிடுச்சு. எப்போ நம்ம வந்து எங்கிருந்து வந்திருக்கோம் நம்ம புரிஞ்ச உடனே ஒரு கெத்து. அதே போல நீங்க காரைக்கால் அம்மையார் பத்தி எல்லாருக்கும் தெரியும். பதினோராவது திருமுறை, பன்னிரெண்டு திருமுறை, பதினோராவது திருமுறை காரைக்கால் அம்மையார்.
காரைக்கால் அம்மையார் திருவாலங்காடுல தான் அவங்களுடைய ஜீவ சமாதி அடைஞ்சாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற தொண்டை மண்டல வேளாளர்கள் என்பது வேளாளர்கள் நீலி நீலியோட பேய் கதை எல்லாருக்கும் தெரியுமா? நீலி கண்ணீர்னு சொல்லுவாங்க. நீலிங்கிற ஒரு பேய் வந்து ஒருவனை வந்து கொல்ற கொன்னுடுச்சான். அதை ப பல தலைமுறை இருந்த பிரச்சனை வந்து கொன்னுடுச்சான். அப்போ வந்து எண்பது வேளாளர்கள் அவங்ககிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா, டேய் உனக்கு ஒன்றுமே ஆகாது, நான் தான் கேரண்டி, அப்படி இருந்தும் இந்த இடத்துல நீ தங்குன்னு சொல்லி அந்த பேய் அவனை கொல்லும் பொழுது, இந்த ஐயாயிரம் ஆறாயிரம் வருடங்களுக்கு முன்னால நாம் வந்து ஒரு வாக்கு கொடுத்து ஒருத்தன் செத்துட்டான்னு எண்பது வேளாளர்கள் நம்ம ஆட்கள் ஒரு பெரிய தீ பிம்பத்தை உருவாக்கி எண்பது பேர் அதில் குதிச்சிருக்காங்க. இந்த இடம் பேர் திருவாலங்காடு, பக்கத்தில் இருக்கிற ஒரு ஈஸ்வரன். அந்த ஒரு ஈஸ்வரன் இந்த இதுக்கு சாட்சியா இருந்ததுனால சாட்சி ஈஸ்வரன் ஒரு பேரே இருக்கு. அதை பத்தி நான் கேட்ட உடனே அந்த இடத்துக்கு போனேன், அந்த படங்கள் எடுத்தேன். ஆர்கியாலஜிக்கல் சொசைட்டி ஆஃப் இந்தியாவை காண்டாக்ட் பண்ணால் more than five thousand years carbon dating அந்த ஏரியாவில் அவ்வளோ பல வருஷங்களுக்கு முன்னால் இருந்து அவ்வளவு மானத்தை காத்த ஆட்கள் நமது வேளாளர்கள் என்ற உண்மை நமக்கு தெரிஞ்சதுன்னா, உங்கள் பசங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உங்கள் பசங்க வேற மாதிரி நடப் நடப்பாங்க. என்னமோ வந்தோமா, ஒரு பொண்ணை பார்த்தோமா, கல்யாணம் பண்ணோமா, வீட்டுக்கு போனோமா நினைக்கிறதோட, நான் வேளாளன், என் பையன் வந்திருக்கான், இப்போ ஏற்பட்ட ரத்தம் நமது நமது மரபு, இப்போ ஏற்பட்ட ஒரு மரபு, அந்த மரபுல கொண்டு வந்து நான் ஒரு பையனை கொண்டு வந்திருக்கேன், இந்த மரபை நாம வளர்க்கணும் என்கிற ஒரு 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 ஸ்பெஷல் ஃபீலிங் உங்களுக்கு வரணும். இதெல்லாம் மங்கள சந்திப்பு வந்து மண்டபத்தில் நடக்குது. என்ன பொரிய ஆட்களுக்கெல்லாம் மங்கள சந்திப்பு வந்து காலேஜில் தான் நடந்துச்சு. ஸோ காலேஜ் லைப்ரரியில் வந்து ஒரு மங்கள சந்திப்பு வரும்போது எங்கேருந்தோ ஒரு பல்ப் எரியும், எங்கேருந்தோ ஒரு பாட்டு வரும். அப்பேற்பட்ட ஒரு பாட்டு தான் இது. பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பால் நிலாவை போல வந்த பார்வை அல்லவா, நானும் பாதம் தேடி ஓடி வந்த காளை அல்லவா. பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, அங்கமெல்லாம் தங்கமான மங்கையை போல நதி அண்ணன் நடை பாடுதம்மா பூமியின் மேலே. கண்ணிறைந்த காதலனை காணவில்லையா, இந்த காதலிக்கும் நிலவில் ஆசை இல்லையா. மாலை அல்லவா நல்ல வேளை அல்லவா, இங்கு வானம் பார்த்த பூமி போல பாடலாகுமா. பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா.
பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாள், காணாத கண்களை காண வந்தாள், பேசாத மொழியெல்லாம் பேச வந்தாள், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாள், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாள். நிலவிலே நிலவிலே சேதி வந்ததா, ஆஹா உறவிலே உறவிலே ஆசை வந்ததா, மறைவிலே மறைவிலே நீதனாகுமா, பெண்மையே பெண்மையே வா வா வா. பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாள், காணாத கண்களை காண வந்தாள், பேசாத மொழியெல்லாம் பேச வந்தாள், பெண் காவை நெஞ்சிலே ஆட வந்தாள், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாள். இதே போல இங்க இருக்கிற பெண்கள் வந்து ஏதோ ஒரு மாப்பிள்ளைக்கு ஒரு பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தால் இருக்கணும். எல்லோருக்கும் இந்த மங்கள சந்திப்புக்கு எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
தலைவர் புருஷோத்தம் முதலியார், செக்ரட்டரி விஜயகுமார். இதுக்கு ரொம்ப மெயினாக வந்து ஆர்கனைசர் வந்து நம்ம சுந்தர். நம்ம சுந்தர் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்க ப்ரோக்ராமு ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக இருக்கும். இது கூட உதயகுமார் சார் இருக்கிறாங்க. எல்லா ஒரு டீமோட ஒரு ஸ்பிரிட்டில் இந்த ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. ரொம்ப சந்தோஷம். ஸோ நான் ஆக்சுவலி வந்து எங்கேயும் போஸ்டர் போடக்கூடாது, பேனர் போடக்கூடாது, மாலை போடக்கூடாது. இது எந்த பாலிசி. நம்ம எந்த இம்பா மீட்டிங்கில் வந்து நம்ம வந்து மாலை போட்டுக்க மாட்டோம், போஸ்டர் போட மாட்டோம். ஆனால் இங்கே மட்டும் திடீர்னு அன்பு தொல்லை உடல எனக்கு போட்டுட்டு இருக்கிறாங்க, கேட்காத ஒன்றும் பண்ண முடியல எனக்கு. ஸோ அதனால ஒரு நி நிஜமாக அது எனக்கு ஒரு மாதிரி நம்ம அந்த டோட்டல் இம்பால அது அக்செப்டன்ஸ் இல்லை. ஆனாலும் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க, சந்தோஷம். Okay, right, thank you. இப்போது ஒரு ஜஸ்ட்டு ரெண்டு நிமிஷம், ஏன்னா மங்கள சந்திப்புது டாக்டர் நல்லா பேசியிருக்காரு, அதுவே போதும். ஸோ இப்போ வந்து முதல்லலாம் ஒரு கல்யாணம் பண்ணும்போது பெண்ணை பார்க்க போகும்போது நிறைய தொல்லை கொடுப்பாங்க பொண்ணுக்கு. உனக்கு டான்ஸ் ஆட வருமா, பாட்டு பாட வருமா, என்ன சமையல் பண்ண வருமா, அந்த மாதிரி ரொம்ப கேள்வி கேட்டுட்டு துட்டு எவ்வளோ வரதட்சணை கொடுக்குறீங்கோ, இதெல்லாம் நிறைய கேள்வி இருந்தது. இப்போ ஜஸ்ட் ஆப்போசிட் ஆயிடுச்சு, உல்டா ஆகிட்டு இருக்குது. எப்படி ஆப்போசிட் ஆயிடுச்சுனாக்கா, இப்போ பொண்ணு தான் டிமாண்ட் வைக்கிறாங்க. பொண்ணு டிமாண்டு பத்து இருக்கும், அந்த பத்து டிமாண்டும் ஓகே ஆனால் தான் மாப்பிள்ளை ஓகே ஆகுது. இப்போ நீங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு இந்த மங்கள சந்திப்பில் வந்து எல்லாமும் பொண்ணு புள்ள தேடி ஒரு செட் பண்ணிவிட்டு க்ளீனாக எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் கொடுக்குறீங்க. பொண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ கொடுத்துட்டு ஃபைனல் ரிசல்ட் கேட்கறதுக்குள்ள முன்னே ஒரு சௌட்ரி புக் பண்ணணும். அதுவும் அட்வான்ஸாக புக் பண்ணுமாவது. அதுக்கு மேலே வந்து வேறு ப்ரோக்ராம் எல்லாம் இருக்கும். இதுக்கு முன்னே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பொண்ணு மாப்பிள்ளை பேசணும்னு சொல்லி அனுப்புவாங்க. அங்கே தாங்க ஒரு சுச்சுவேஷன், ரொம்ப டேஞ்சரஸ் சுச்சுவேஷன். எல்லா அப்பா அம்மா ரொம்ப உஷாராக இருக்கணும். அந்த அஞ்சு நிமிஷம் பாருங்க, பொண்ணு கூப்பிட்டுட்டு பையன் பேசும்போது அவனுக்கு ஆயிரம் பட்டர்ஃப்ளை அப்படியே பறந்த மாதிரி இருக்கும், சந்தோஷத்தில் போவான். உள்ளேருந்து வரும்போது கர்ச்சீஃப் தோச்சின்னு வருவான். அந்த அளவில் பொண்ணு டென்ஷன் பண்ணி விட்டுடும். கேள்வி மேலே கேள்வி கேட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு டென்ஷன் பண்ணி விட்டுடும். சரி, அந்த மாப்பிள்ளை சிரிச்சுக்கின்னு வந்தான்னாக்கா ஒன்று பொண்ணு மக்கா இருக்கும், எதுவும் கேட்டிருக்காது, அது இவன் ஜெயிச்சிட்டான். இன்னும் அதுக்கு மேலே இன்னொரு ரீசன் என்னன்னாக்கா, பையன் நல்லா பொய் சொல்லிடுவான். கேட்டதுக்கெல்லாம் ஆமான்னுவான். குடிக்கிறியா நீ, குடிக்கிறியா, நான் எங்கள் வம்சமே குடிக்கிறலன்னுவான். என்ன சொல்கிறீங்க? ஸோ பொய்யை வாரி வாரி கொட்டிட்டு அந்த ரொம்ப சந்தோஷமாக வருவான். ஆனால் வாழ்க்கையில் அந்த முதல் முதல் சொல்கிற பொய் இருக்குது பாருங்க, சாவுற வரைக்கும் விடாது அந்த பொய். கல்யாணம் ஆன மேலே அப்பப்போ சொல்லி சொல்லி காமிப்பாங்க. நீங்கள் ஒரு வடிவேல் பிக்சர் பார்த்துருக்கலாம். அந்த வடிவேல் பிக்சரில் ஒரு காக்காவை வடை வைக்குவாங்க. அந்த வடை வைக்கும் போது பொண்ணு காக்கா பாரு சுத்தம் இருக்குதுன்னு சொல்லுவாள். இது எப்படிமா நீ சொல்கிறேன்னு கேட்குறான். உங்கள் அப்பா அப்படிதான்டா, அதான் பாரு சுத்தின்னு இருக்குதுன்றான். செத்து போயிட்டு காக்கான மேலே விடுறதில்ல. ஸோ அந்த அளவில் இந்த தப்பு எப்பாவது கல்யாணத்துக்கு முன்னால் பசங்க எதுனா சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னாக்கா லைஃப் லாங் பிரச்சனை இருக்கும், ரொம்ப உஷாராக இருக்கும். அதனால் பொய்யை பொய்யை அவாய்ட் பண்ணுங்க. அப்படி ஆகலைன்னாக்கா பொய் சொல்லாதீங்க, சும்மா இருந்துடுங்க. என்ன சொல்றீங்க, பொய்யை சொல்லி மாட்டாதீங்க. ஸோ ரொம்ப கஷ்டம் இருக்குது இந்த காலத்தில். பொண்ணு இன்டர்வியூவில் பாஸ் பண்ணுறது தான் பெரிய கஷ்டம் பசங்களுக்கு. ரீசன் என்னன்னாக்கா, ஒன்று படிப்பில் வந்து நல்லா படிக்கிறது பொண்ணு பசங்க வந்து மோர் தென் சிக்ஸ்டி பர்சன்ட் நல்லா படிக்கிறாங்க. பசங்களோட பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்ட் தான். அதுக்கு மேலே அறுபது பர்சன்ட் பொண்ணு பசங்களுக்கு வேலை கீழே ஒரு சீரியஸ்னஸ்ஸாக அவங்க லைஃப்பை ரெடி பண்ணிக்கிறாங்க. ஆனால் பசங்க இல்லை. அதனால் பொண்ணு பசங்களுக்கு மாப்பிள்ளை மேட்ச் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ இங்கே கூட இப்போது பொண்ணு பசங்களை முப்பத்தி அஞ்சு நாற்பது டாக்டர் வருவாங்க. ஆனால் ஆண் பசங்க டாக்டர் வந்து ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் தான் கிடைப்பாங்க. ஏன்னா பொண்ணுங்க வந்து ரொம்ப நல்ல, அதாவது எஜுகேஷனில் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. இதுதான் மெயின் ஆப்ஜெக்ட். அதனால் இம்பா என்ன பண்ணுதுன்னாக்கா, சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா டிஸ்ட்ரிக்டோட மேட்ரிமோனியல் ஒரு கனெக்ட் பண்ணி உங்களுக்கு செலெக்ஷன் சாய்ஸ் கொடுக்க சொல்கிறோம் நெக்ஸ்ட்டு. ஏன்னா அது வேலூர் மட்டுமே இல்லை, எல்லா பக்கமும் வர்ற மாதிரி ஒன்று ரெடி பண்ணி கூட பெங்களூரு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா எல்லாமும் சேர்த்து ஒரு பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது பாருங்க. ஏன்னா பசங்க தேட முடியாதுன்ற ப்ராப்ளமை வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்லலாம் இருப்பாங்க, அவங்களெல்லாம் தேடி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு நெக்ஸ்ட்டு ஒரு ப்ராஜெக்டை நம்ம வச்சுருக்கிறோம். அந்த நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி உங்களுக்கு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ மங்கள சந்திப்பு இருக்கிறதால நான் ரொம்ப பேசுகிறது தேவையில்லாத விஷயம் இப்போது. ஸோ இவ்வளோ பேசிட்டு நான் என் வார்த்தையை முடிச்சுக்கிறேன். Thank you.
வருகை தந்திருக்கும் பெரியவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் திரு அருணாச்சலம் அவர்களுக்கும் திரு டாக்டர் ராஜகுமார் அவர்களுக்கும் இது நன்றபடியாக நடத்த வேண்டும் என்று மிகவும் சிறந்த சிறப்பான ஒரு நடக்க வேண்டும் என்று திரு ஞானசுந்தரம் அவர்கள் டீமும் மிகவும் கஷ்டப்பட்டு செய் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதை மணமக்கள் பெற்றோர்கள் பயன் பயனுள்ளதாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் விழாவிற்கு வந்ததற்கு எல்லோருக்கும் இந்த சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.